திருச்சி லோக்சபா திமுக கூட்டணி வேட்பாளர் மதிமுக துணை பொதுச் செயலாளர் துரை வைகோ பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்.
இதை வந்து நம்ம வந்து சுயேட்சை சின்னத்தை போட்டி போடுறதால சின்னத்தை வந்து பிரபலப்படுத்துறதுக்கான நடவடிக்கை நம்ம எல்லாம் ப்ரொமோட் பண்ண போறோம். ஆஹ் அந்த மாதிரி ஆஹ் சின்னத்தை வந்து ஒரு கடைசி வரைக்கும் கொண்டு போயிடலாம்னு நினைக்கிறீங்களா?
சின்னம்ங்கிறது வந்து அது எந்த விதத்துலயும் எங்களுக்கு ஒரு பின்னடைவை உருவாக்காது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், உள்ளாட்சி தேர்தல்கள்ல நீங்க பஞ்சாயத்து பிரசிடென்ட், கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர் கிட்டத்தட்ட நாலு பதவிகளுக்கு வந்து அங்கங்க கிராம மக்கள் வந்து நீங்க கட்சி சின்னத்தை தவிர்த்து அங்கங்க தனியா அந்த சுயேட்சை சின்னங்கள்ல அவங்க போடுறாங்க.
சொல்லிடுறேன். சுயேட்சை சுயேட்சை சின்னங்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படி அந்த சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அல்ல ஒரு நிமிஷம் பேசுறேன்.
ஆனா நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க.
அப்படி அந்த சின்னங்களை பொறுத்து படிக்காத கிராமத்து ஜனங்களே அந்த சின்னத்தை தெரிஞ்சுட்டு குறுகிய காலங்கள்ல ஒரு ரெண்டு வாரத்திலேயே பொறுத்து அந்த வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் பொழுது நீங்க நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்க அந்த எந்த வித பிரச்சனையும் இருக்காது. இன்னைக்கு டிஜிட்டல் உலகம் கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் வாக்காளர்களை தொண்ணூறு விழுக்காடு பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் செல்போன் இருக்கு, சோசியல் மீடியா இருக்கு. இன்னைக்கு திமுக திமுக தலைமையிலான இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திமுகவும் சரி, காங்கிரஸ் பேரியக்கமும் சரி, நீங்க வலுவான ஒரு இணையதள அணி இருக்கு. நீங்க இப்படி இருக்கும் போது கூட்டணிகள் வலுவான ஒரு கூட்டணி கூட்டணி கட்சி மற்ற நிர்வாகிகள் எல்லாரோட சேர்ந்து நீங்க ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துல வந்து நாங்க சின்னத்தை போய் சேர்த்துடலாம். அதனால எந்த வித பிரச்சனையும் கிடையாது. கடந்த காலங்கள்ல கடந்த காலங்கள்ல இதே மாதிரி சுயேட்சை சின்னங்கள் வச்சு நீங்க நிறைய இடைத்தேர்தல்கள் கூட நீங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. பத்து நாட்கள் பதினாலு நாட்கள் கூட ஜெயிச்சிருக்கிறாங்க. அதனால இந்த சின்னத்தினால எந்த வித பிரச்சனையும் கிடையாது.